அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பது ரத்து செய்யப்படுமா ரத்து செய்யப்படாதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலையில் பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு விதமான செய்திகள் வந்திருக்கு. அதை எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சமூக வலைத்தளத்தில் அதாவது இந்த ஆசிரியர் சங்கங்கள் வைத்த பனிரெண்டு கோரிக்கைகள் என்னென்ன, அதில் அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பது பற்றி இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக வந்து தனியார் சமூக வலைத்தளத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்குதா இல்லையா, அந்த அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பது பற்றி இந்த பன்னெண்டு கோரிக்கைகளில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விவரத்தை வந்து நாம் இந்த இதில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி பாருங்கள். பன்னெண்டு நிறைவேற்றுவதாக உறுதி அளிக்கப்பட்ட பன்னெண்டு கோரிக்கைகள் என்னென்ன? அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதில் அவர் நிறைவேற்றுவதாக உறுதியளித்த கோரிக்கைகள் விவரங்களை ஆசிரியர் சங்கங்கள் வெளியிட்டுள்ளன. அதை வந்து வெளியிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஒன்று, இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து ஆறு முதல் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் இல்லாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அவர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் என்பதை மூவர் குழுவிற்கு பரிந்துரை செய்து தீர்வு காணுதல். ஒன்று, எமிஸ் பதிவேற்றம் செய்யும் பணிகளில் இருந்து ஆசிரியர்கள் மாணவர்கள் வருகை பதிவு தவிர பிற அனைத்து வகையான பதிவேற்ற பணிகளில் இருந்தும் ஆசிரியர்கள் செய்யப்படும். அடுத்தது பாருங்கள், இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற ஜாக்டோ ஜியோ போராட்டத்தின் போது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது வரை முதல் தகவல் அறிக்கை ஐநூற்றி ஐம்பத்தாறு பேருக்கு நிலுவையில் உள்ளது. இதனால் வெளிநாடு அனுமதி பெற அனுமதி விருப்ப விருப்பப்பணி துறப்பு கோருபவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களை குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதை சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ரூபாய் ஐயாயிரத்தி நானூறு தர ஊதியம் பெற்றவர்களின் தணிக்கை தடை முற்றிலும் நீக்கப்படும். அவர்களை நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெறும் நேர்வில் அதன் தர ஊதியம் தொடர ஆணை பெறப்படும். அது ஒன்று. அடுத்தது, பதவி உயர்வுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேவை தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் தொடரப்பட்ட வழக்கில் பதவி உயர்வு பணிமூப்பின் அடிப்படையிலே வழங்க வேண்டும் என்ற தமிழக அரசின் கொள்கை முடிவு தெரிவிக்கப்படும். விரைந்து தீர்வு காண தனி கவனம் செலுத்தப்படும். நடந்த பேச்சுவார்த்தை என்பது ஆசிரியர்களுக்கு தொடர்பாகவும் அமைச்சர் மகிழ்ச்சியான நிறைவேற்றுவதாக அறிவித்து அடுத்த மாதம் நவம்பரில் இருந்து அறிவி அகை விடுவிக்கப்படுவார்கள். சரி, எண்ணும் எழுத்தும் திட்டத்தில் ஆன்லைன் பதிவேற்றம் கிடையாது. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் எம்எஸ்சி ஆண்டிற்கு நாலு முறை கூட்டினால் போதும். உயர்கல்வி படித்த நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு பின்னர் அனுமதி ஆணை வழங்கப்படும். உதவி பெறும் பள்ளிகளில் நியமனம் செய்யப்பட்டு பருவகால ஊதிய உயர்வின்றி எம்பிரே பே மற்றும் பெற்றோர் ஆசிரியர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நியமனம் முதல் ஆண்டு ஊதிய உயர்வு அனுமதித்தல். பிலிட் முடித்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பெற்றவர்கள் அதன் பின்னர் பிஎட் படித்தால் வழங்கப்பட்ட உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வுக்கு ஏற்படுத்தப்பட்ட தணிக்கை தடைகளை நீக்க நடவடிக்கை. ஐம்பத்தெட்டு மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலகங்கள் பள்ளி துணை ஆய்வர் பணியிடம் ஏற்படுத்தப்பட்ட நடுநிலைப் பள்ளிகளில் பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர்கள் ஐம்பத்தெட்டு பேருக்கு பணி மாற்றம் அளிக்கப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா பயிற்சிகளுக்கு ஆசிரியர்களை கருத்தாளர்களாக பயன்படுத்தும் முற்றிலும் தவிர்க்கப்படும் மூணு மாத காலத்திற்கு மாற்று ஏற்பாடு. சரிங்களா? கரெக்டாக பன்னெண்டு இருக்குது. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பது இதில் பார்த்திங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. கண்டிப்பாக tet ஆசிரியர் சங்க அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படின்னு வந்து தெரிய வருது. அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பது ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் இப்போ வரைக்கும் வந்து தெரியுது. இந்த பன்னெண்டில் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஆக நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத தான் எதிர்பார்க்கணும். காலம் தாழ்ந்து போய்கிட்டே இருக்குது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.